பதினான்கு நாட்களை ஆகின்றன ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இலங்கையினுடைய ஜனாதிபதியாகி. இந்த பதினான்கு நாட்களுக்குள் எத்தனையோ ஆக்கபூர்வமான விடயங்கள் நடந்தேறிவிட்டன. இந்த இந்த பதினான்கு நாட்களுக்குள் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஜனாதிபதியாகி நடந்து ஏறிய பதினான்கு விடயங்களை பற்றி நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக, ஜனாதிபதி அவர்கள் சத்திய பிரமாணம் எடுத்த நிகழ்வு மிகவும் குறைந்த செலவில் மிகவும் எளிமையாக பதினைந்து நிமிடங்களுக்குள் அந்த சத்திய பிரமாண நிகழ்வு நிறைவடைந்து விட்டது. இது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், முட்டையின் விலைகள் பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டன. மானியங்களை முட்டைகளில் மிகவும் கடுமையாக லாபங்களை வைத்து வியாபாரம் செய்தவர்கள் உடனடியாக முட்டையின் விலையை பத்து ரூபாவால் குறைத்து முட்டை முப்பது ரூபாவாக இப்பொழுது கொண்டிருக்கிறது. மூன்றாவதாக, மீனவர்களுக்கு அவர்களுக்கான எரிபொருளை மானிய அடிப்படையிலே கொடுப்பதற்கான முடிவு எடுக்கப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் அக்டோபர் முதலாம் தேதியிலிருந்து செய்யப்பட்டிருக்கிறது. நான்காவது, விவசாயிகளுக்கான உரம் மானியத்திலே வாரியம் வழங்கப்பட்டிருப்பதை பத்தாயிரம் ரூபாவால் முதல் பதினைந்து ரூபாய் பதினையாயிரம் ரூபாய் இருந்ததை இருபத்தி ஐயாயிரம் ரூபாவாக ஆக்கி பத்தாயிரம் ரூபாவால் அதிகரித்தமை. ஐந்தாவது, இலங்கையிலே மிகவும் சர்ச்சைக்குள்ளாக இருந்த விஎஃப்எஸ் குளோபலினால் வழங்கப்பட்டிருந்த விசா முறையினை உடனடியாக ரத்து செய்து ஒரு சிறந்த ஒரு பழைய முறைக்கு மீண்டும் அதனை கொண்டு வந்து வைத்தமை ஐந்தாவது. ஆறாவது, முந்தைய அரசியல்வாதிகள் தங்களுடைய பாதுகாப்புக்காக மூடி வைத்திருந்த முக்கியமான பல வீதிகளை அவர் மீண்டும் திறந்து விட்டிருந்தார். அதிலே உதாரணமாக பேசன் பேரன் ஜெயதிலக மாவட்ட, ஜனாதிபதி மாவட்ட போன்ற முக்கியமான பாதைகள் திறக்கப்பட்டது. மாத்திரமல்லாது இன்று மைக்கேல் ரோட் ரவுண்ட் அபவுட் என்கின்ற பாதையும் இன்று திறக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சில பாதைகளும் திறக்கப்பட இருக்கின்றன. ஏழாவதாக, இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் என்கின்ற பதவி முன்னர் இருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களால் நியமிக்கப்படாத நிலையிலே அவர் பதவியிலிருந்து விலகிச் சென்றிருந்தார். அதனால் இப்பொழுது பதவிக்கு வந்த தோழர் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஆக்டிங் ஐஜிபியாக பிரியந்த பெர்னாண்டோ அவர்களை நியமித்தமை. எட்டாவது, ஜப்பான் அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டிருந்த முக்கியமான ப்ரொஜெக்டுகள் அனைத்துமே நிறுத்தப்பட்டிருந்தன. அதில் ஒன்று முக்கியமாக துரிய கதையில் செய் துரிய துரித வேகத்திலே செல்கின்ற ரயில் ப்ரொஜெக்டும் உள்ளடங்கும். ஜனாதிபதியாக வந்த ஜனாதிபதியாக பதவியேற்ற அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஜப்பான் அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்ட பதினொரு ப்ரொஜெக்டுகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான முஸ்திவுகளை எடுத்திருந்தமை. ஒன்பதாவது, ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான எண்ணூறுக்கும் அதிகமான வாகனங்கள் வெளியிடங்களிலே அரசியல்வாதிகளால் கொடுக்கப்பட்டிருந்தன. அவை அனைத்தையும் மீளப்பெற்று கோல்ஃபேஸ் கிரி கோல்ஃபேஸுக்கு முன்னிலையில் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னிலையிலே மீண்டும் அவர் கொண்டு வந்து வைத்திருந்தார். அது மாத்திரமல்லாது இலங்கையின் அரச வாகனங்கள் நான்காயிரம் வாகனங்கள் எங்கே இருக்கின்றன என்ற தகவல் இல்லாமல் இருக்கின்றன. அதனை திரட்டுவதற்கான ஓடிட் ஓடிட் செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
பத்தாவது, சிவிலியன்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் கொடுக்கப்பட்டிருந்த துப்பாக்கிகள், கை துப்பாக்கிகள் என்பதை என்பவற்றை உடனடியாக மீளப்பெறுவதற்காக அவருடைய கட்டளைகளை பிறப்பி. பதினோராவது, பிரதமர் ஹரிணி அவர்கள் எந்த பாடசாலையிலும், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அரச பாடசாலைகள் இலங்கையின் கல்வி முறை கடுமையாக அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதனை இல்லாமல் செய்வதற்கு பாடசாலையிலே நடைபெறுகின்ற எந்த விதமான நிகழ்வுகளுக்கும் அரசியல்வாதிகள் அழைக்கப்படக்கூடாது என்கின்ற கண்டிப்பான உத்தரவினை. பனிரெண்டாவது, ஆளுநர்களின் நியமனம். இதுவரை காலமும் ஆளுநர்கள் அரசியல்வாதிகளில் இருந்து நியமிக்கப்பட்டு வந்தனர். ஆனால் இந்த முறை தோழர் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஜனாதிபதியானதன் பின்னர் ஆளுநர்கள் துறை சார்ந்த விற்பனர்கள், ஒரு குறிப்பிட்ட துறையிலே மிகவும் சிறப்பாக இயங்கக்கூடியவர்கள் என்று பல வகையான பல துறைகளிலே இருக்கின்றவர்கள் ஆளுநர்களாக நியமிக்கப்பட்டிருந்தார்கள். பதிமூன்றாவது, இலங்கையிலே சுமார் ஐந்து விளையாட்டு அமைச்சுக்கு சொந்தமான முக்கியமாக முடிக்கப்பட்ட கட்டிடங்கள் திறப்பு விழாக்கள் நடத்தப்படாத காரணத்தினால் அவ்வாறு முடங்கி கிடந்தன. அந்த கட்டடங்களை உடனடியாக திறக்குமாறு கொழும்பிலே இருக்கின்ற ஹாக்கி கிரவுண்ட், மாத்தளே, பிங்கிரிய போன்ற இரண்டு பிரதேசங்களில் இருக்கின்ற ஸ்விம்மிங் பூல், ஓமந்தையில் இருக்கின்ற மாவட்ட மாவட்ட விளையாட்டு அரங்கு மற்றும் ஸ்விம்மிங் பூல் என்பவற்றை உடனடியாக திறக்குமாறு குறிப்பிடப்பட்டமை. பதினான்காவது, ஜனாதிபதி, அமைச்சரவை, பிரதமர் அவர்களுக்கு பின்னால் கொடுக்கப்படுகின்ற பாதுகாப்பு மிகவும் கணிசமான அளவு குறைக்கப்பட்டமை. இதனால் பல லட்சக்கணக்கான பணங்கள் வீண் விரயம் செய்யப்படுவதிலிருந்து பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இவைகள் அனைத்தும் வெறும் பதினான்கு நாட்களில் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பதவி ஏற்றதன் பின் செய்தவை. எங்கள் எல்லோருக்குமே ஒரு கடமை இருக்கின்றது. எதிர்வருகின்ற பொது தேர்தலில் நாங்கள் ஜனாதிபதி அவர்களின் கைகளை ஜனாதிபதி தேர்தலிலே உறுதிப்படுத்தியது போன்று பொது தேர்தலிலும் ஜனாதி தேசிய மக்கள் சக்தியினுடைய கையை பலப்படுத்த வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கிறது. அதற்கான காரணம், ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வாக்களித்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வாக்களித்த பல விடயங்களை செய்வதற்கும் பல விடயங்களை முன்னெடுத்துச் செல்வதற்கும் பாராளுமன்றத்தில் எங்களுக்கு அதிகாரம் கட்டாயம் தேவைப்படுகிறது. பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையை வைத்துத்தான் பல சர்ச்சைக்குரிய பல முக்கியமான பல முதிய புதிய சட்டங்களை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் அவருடைய கைகளை பலப்படுத்தியது போன்று எதிர்வருகின்ற பொது தேர்தலிலும் இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களின் கைகளையும் தேசிய மக்கள் சக்தியின் கைகளையும் பலப்படுத்துவதன் மூலம் ஒரு புதிய சுபிட்சமான இலங்கையை நோக்கி நாங்கள் முன்னகர்ந்து செல்லலாம்.